Hi, I'm ROCKY Rocky. நம்ம ஆத்ம உடலில் இருக்கிற சக்கரங்களை பார்த்துட்டு வரதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஆறாவதாக இருக்கிற ஆங்ஞை. இந்த சக்கரம் ரெண்டு இதழ் கொண்டது, நிறம் வெள்ளை. இதனுடைய இறைவன் அட்டமா சித்திகள் பெற்ற யோகி வடிவான சதாசிவம். இதனுடைய தன்மை அருள் தன்மை. இருக்கிற இடம் புருவ மத்தி. நம்மளுடைய பருவுடலில் சரியாக ரெண்டு புருவங்களுக்கும் மத்தியில் இருக்கிற அந்த நெற்றிக்கண்ணு சொல்லுவோம் இல்லையா, அந்த நெற்றிக்கண்ணில் அமைஞ்சிருக்கிற சக்கரம் தான் இந்த ஆங்ஞை. சரி, இது ஏன் ரெண்டு இதழை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அட்டமா சித்தி பெற்ற சதாசிவன் இதுக்கு இறைவனாக விளங்குறாரு. அதே மாதிரி இந்த சக்கரத்தை நீங்கள் விழிப்படைய வச்சுட்டீங்கன்னா நீங்கள் அட்டமா சித்திகள் பெற்று நீங்களும் சதாசிவத்தன்மையை அடைவுங்க. யோகியையும் சதாசிவத்தையும் குறிக்கிற மாதிரியான சிம்பிள் தான் ரெண்டு இதழ்கள், ரெண்டு யோக நாடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பூமியில தான் சிவன் உறைஞ்சிருந்து ஜீவன்களுக்கு உண்மையான பொருளை உணர்த்துறான். இந்த சக்கரத்தில் ஜீவன்கள் மனசை ஒருநிலைப்படுத்தி சதாசிவ மந்திரத்தை ஜெபிக்கும்போது இந்த சக்கரம் விழிப்படைஞ்சு நீங்களும் அஷ்டமா சித்திகளை பெற்று சதாசிவ நிலைக்கு போக முடியும். இந்த இது நம்ம உடம்புல இந்த சக்கரம் புருவ மத்தியில் இயங்குது. நம்ம விசுத்தி சக்கரம் ஓப்பன் ஆன உடனே நம்மளுடைய ஜீவன் சுத்த தேகமாக மாறிடுது. இப்போ நம்ம சுத்த தேகம் கிடைச்ச உடனே அடுத்து மந்திரங்களை சதாசிவனை நினச்சி நம்ம உச்சரிக்கும் போது, தியானம் மேற்கொள்ளும் போது அந்த சக்தியானது மேலே எழுந்து இந்த ஆக்னைக்கு வரும். ஆங்ஞை பூமி விழிப்படைஞ்சிருச்சு அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமா சித்தி அப்படின்றது கிடைச்சி நீங்கள் யோகியாக மாறிடுவீங்க. யோகி அப்படின்னாலும் சதாசிவம் அப்படின்னாலும் ஒரே நிலை தான். அந்த ரெண்டு நாடிகளும் ஒரே இடத்துல போய் மையம் கொள்ளும். சதாசிவம் அண்ட் யோகி ரெண்டுமே ஒரே இடத்துல மையம் கொள்ளுவாங்க. அதுதான் இறைநிலை. ஒரு மனிதன், ஒரு ஜீவன் சதாசிவ நிலையை அடைஞ்சு இறைவனாக மாறக்கூடிய இடம் எதுன்னா இந்த ஆங்ஞை சக்கரம் தான். இதை விழிப்படைய வைக்கிறது ஒவ்வொரு ஜீவன்களுடைய கடமை. இந்த சக்கரத்தை விழிப்படைய வைக்கிறதுக்கு முக்கியமான தகுதி என்னன்னா, நம்ம கிட்ட இருக்கிற நல்லவைகளை வளர்க்கணும், கெட்டதையெல்லாம் ஒழிக்கணும். நானும் அல்ல நீயும் அல்ல நாதனல்ல ஓதுவேன், வானிலுள்ள ஜோதி அல்ல ஜோதி நம்முள் உள்ளதே. நானும் நீயும் ஒத்தபோது நாடி காணலாகுமே, தானதான தத்ததான நாதனான தானனா.
இப்போ இந்த பாட்டு மூலமாகவே இந்த ஒரு சக்கரத்தோட விதிகளை அல்லது சூட்சமத்தை அல்லது தத்துவத்தை நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியும். என்னன்னா, நமக்குள்ளே தான் அந்த ஜோதி, இறைவனான ஜோதி இருக்குது. அதை நாம் உணரணும். அந்த உணர்றதுக்கு நம்ம எப்படி இருக்கணும்னா, தனக்குன்னு எதையுமே வச்சுக்காம தானங்கள் தர்மங்கள் செஞ்சு நமக்கு உள்ளே இருக்கிற உலகநாதனை நாம் தெரிஞ்சுக்கணும். நமக்கு உள்ள கூத்தாடிட்டு இருக்கிற அந்த சிவனை வந்து நாம் உணரணும். நாம் உணர்ந்து நம்மளே சிவனாக மாறணும் இப்படின்னு சித்தர் பெருமக்கள்லாம் நம்மக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த கால மக்களுக்கு தெரியறதில்லை. நமக்குள்ள ஒரு ஜோதியாக இறைவன் இருக்கிறான் அப்படின்ற அந்த சிந்தனை கூட இந்த கால மனிதர்களுக்கு தெரியறதில்லை. ஒரு ஜீவன் இந்த சக்கரத்தை விழிப்படைய வைக்கிறது மூலமாக அந்த ஜீவன் சிவ பதவிக்கு போகும், தன்னையே சிவமாக மாற்றிக்கொள்ளும். ஏன்னா இந்த சக்கரத்துக்குள்ள ஓம் விக்னேஸ்வராய நம இது 8 எழுத்து மந்திரம், ஓம் சரவண பவாய நம இது 10 எழுத்து மந்திரம், ஓம் வாசுதேவாய நம இது 8 எழுத்து மந்திரம், ஓம் சிவாய நம இது 6 எழுத்து மந்திரம், நம சிவாய இது 5 எழுத்து மந்திரம், ஓம் அப்படின்ற இந்த அட்சரம் வந்து ஓர் எழுத்து மந்திரம். ஸோ இந்த மந்திரங்கள் எல்லாமே எதுக்குள்ளே அடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆக்னே அப்படின்ற இந்த சக்கரத்துக்குள்ளே தான் அடங்குது. ஏன்னா உண்மையான இறைபொருள் வெண்மை நிறத்தில் இந்த இடத்துல தான் நமக்கு குடிக்கொண்டிருக்குது. அதனால அனைத்து தெய்வங்களோட அனைத்து மந்திரங்களும் அனைத்து சக்திகளும் அனைத்து கடவுளரும் இந்த ஒரு இடத்துல தான், அதாவது நம்மளுடைய நெற்றிக்கண், நம்மளுடைய ஆக்ஞை சக்கரத்துக்குள்ள அடக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த சக்கரத்தை நீங்கள் விழிப்படைய வைக்கிறது மூலமாக உங்களுக்கு அந்த ஓங்காரம் அப்படின்ற அந்த சக்தி வந்து எந்நேரமும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த சக்கரத்தை ஓப்பன் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு அட்டமா சித்திகள் கைவரப்பெறும். 100% அட்டமா சித்திகள் கைவரப்பெறும். நம்மளுடைய சித்தர்மார்கள் எல்லாமே அட்டமா சித்திகளை வந்து பெற்றவங்க தான். அவங்க ஒவ்வொருத்தரும் எப்படி அவங்களுக்கு அட்டமா சித்தி கிடைச்சிது அப்படின்னா இந்த ஆக்ஞை சக்கரத்தை விழிப்படைய வைக்கிறது மூலமாக தான் கிடைச்சிச்சு. இந்த சக்கரத்தை நீங்கள் விழிப்படைய வச்சு நெற்றிக்கண்ணை திறந்த உடனே நீங்கள் பரந்தாம நிலைக்கு போயிடுவீங்க. அஷ்டமா சித்திகள் உங்களுக்கு கைவரப்பெறும். அந்த அஷ்டமா சித்திகள் என்னென்னா அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, வசித்துவம், பிரகாமியம், ஈசத்துவம். அனிமா அப்படின்னா நம்ம அணுவை போல ரொம்ப சின்னதாக சுருங்குறது. மகிமா அப்படின்னா மலையை போல பெருசாக விரிவடைகிறது, விஸ்வரூபம் எடுக்கிறது. லகிமா அப்படின்னா காற்றுல மிதக்கிறது, அப்படியே காற்றுல மிதக்கிற போல அந்த பஞ்சு போல லேசாக மாறுறது, எடையில்லாமல். கரிமா அப்படின்னா பலுவாக மாறுறது, ஒரு பாறை போல ரொம்ப பலுவாக அழுந்தி கிடக்கிறது.
பிராப்தி அப்படின்னா நினச்சதையெல்லாம் ஆள்றது. இந்த அண்ட சராசரத்தில் இருக்கிற நினச்சதையெல்லாம் ஆள்றது பிராப்தி. வசித்துவம் அப்படின்னா தன்மையப்படுத்துறது. இங்கே இருக்கிற அனைத்தையுமே நீங்கள் எதை எதை பார்க்குறீங்களோ அல்லது எது எது உங்களை பார்க்குதோ கவனிக்குதோ அது எல்லாத்தையும் நீங்கள் தன்மையப்படுத்துறது, இதுதான் வசித்துவம். பிரகாமியம் அப்படின்னா கூடு விட்டு கூடு பயிர்த்து. இதை தான் திருமூலர் செஞ்சார். இது அவர் செஞ்சது பிரகாமியம், கூடு விட்டு கூடு பஞ்சாரு. ஈசத்துவம் எல்லாம் செய்ய வல்லமை பெறுறது. ஈசத்துவம் அப்படின்னா அந்த ஈசனாவே மாறுறது. எல்லாமே உங்களால் செய்ய முடியும், எல்லாமே உங்களுக்கு கைவரப்பெற முடியும். இது எல்லாமே எங்கே இருக்குது அப்படின்னா நம்மளுடைய புருவ மத்தியில் இருக்கிற ஒரு விளக்கொளி போல இருக்கிற அந்த இறைவனை உணர்றது மூலமாக தான் இருக்குது. இந்த அனுபவத்தை திருமூலர் சொல்கிறாரு. நின்றிடும் ஏழ்கடல் ஏழ் புவி எல்லாம் நின்றிடும் உள்ளம் நினைத்தவை தானே, நின்றிடும் சக்தி நிலைபெற கண்டிட நின்றிடும் மேலை விளக்கொளி தானே. அப்போ நமக்கு இந்த புருவ மத்தியில் இருக்கிற அந்த விளக்கொளியை நம்ம அந்த ஜோதியை நம்ம பார்த்துட்டோம்னா நமக்குள்ள அசுரத்தனமான சக்தி, நம்ம எடையே போட முடியாத, நாம் அளவிட முடியாத அத்தனை சக்திகளும் நமக்கு கிடைக்குது. அந்த ஜீவ ஜோதியை மட்டும் நீங்கள் உணரணும், அந்த சக்கரத்தை மட்டும் நீங்கள் வெளிப்படைய வைக்கணும் அப்படின்னு திருமூலர் அனுபவ ரீதியாக சொல்கிறாரு. ஆனால் தற்காலத்தில் வாழ்கிற மக்கள் எல்லாமே அதை பற்றி நினைக்கிறதே இல்லை, அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்றது கூட அவங்க நினைக்கிறது இல்லை. அதை வந்து சர்வ சாதாரணமாக எடுத்துக்கிறாங்க. ஆனால் நம்ம சித்தர் பெருமக்கள் எவ்வளோ ஆழமாகவும் எவ்வளோ அழுத்தமாகவும் எவ்வளோ உறுதியாகவும் சொல்லியிருக்காங்க அப்படின்றத அவங்க கவனிக்கிறதே இல்லை. அவங்க கேஷுவலாக, இந்த காலத்து மக்கள் கேஷுவலாக எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி இந்த காலத்து மக்கள் வந்து இந்த ஆக்ஞை சக்கரத்தை ஓப்பன் பண்ணுறது முக்கியமான தகுதி என்னென்னா பிறருக்காக வாழ்கிறது. அதாவது அன்பால் நிறைஞ்சி பிறருக்காக வாழணும், தனக்குன்னு எதுவும் வச்சுக்காம தானங்கள் தர்மங்கள் செஞ்சு பிற உயிர்களுக்காக வாழணும், அன்பு பொழியணும். ஆனால் அந்த பண்புன்றது இந்த கால மக்கள்கிட்ட யாருக்கிட்டையுமே இருக்கிறது இல்லை. இது இல்லாததுனால மக்கள் வந்து மேலும் மேலும் இறுக்கம் அடைஞ்சு அசுரர்களாக மாறிட்டு வராங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த சக்கரத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணுறது மூலமாக மனம், வாக்கு, காயம் இது மூணும் உறுதியாக ஒன்றுபட்டு உங்களால் நெடுங்காலத்துக்கு வாழ முடியும். நீண்ட காலத்துக்கு நீங்கள் வாழுவீங்க. உங்களுடைய மனமும் உங்களுடைய வாக்கும் உங்களுடைய காயம் இந்த உடம்பு வந்து ஒன்றாக சேர்ந்துருச்சுன்னா உங்களுக்கு எந்த ஒரு தீமையும் அண்டாமல் நீங்கள் நீண்ட நாட்கள் உயிர் வாழ முடியும். இதே திருமந்திரத்தில் திருமூலர் நிச்சயமாக சொல்கிறாரு. திருமூலர் வந்து 3000 வருடம் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. வருஷத்துக்கு ஒரு பாட்டு எழுதி 3000 பாட்டுகள் எழுதினார், 3000 ஆண்டுகள் வாழ்ந்தார் அப்படின்னு சொல்கிறாரு, சொல்லப்படுது. இந்த ஸ்டேட்மெண்ட்டை பார்க்கும்போது நமக்கு அவர் அனுபவ ரீதியாக சொல்கிறாருன்னு வச்சுக்கலாம். இது உண்மையாகப்படுது. மனமும் வாக்கும் காயமும் இது மூணும் ஒன்றுபட்டால் நெடுங்காலம் வாழ முடியும் அப்படின்னு திருமூலர் சொல்கிறாரு.
வாயொன்று சொல்லி மனமொன்று சிந்தித்து நீயொன்று செய்யல் உறுதி நெடுந்தகாய் தீயென்றிங்குன்னை தெளிவன் தெளிந்த பின் பேயென்றிங்கென்னை பிறர்தெளி யாரே. இது திருமந்திரத்தில் திருமூலர் சொல்கிற ஒரு வாசகம். மனம், வாக்கு, காயம் இந்த மூணும் ஒன்றுபட்டு நெடுங்காலம் வாழணும்னா நீங்கள் ஆக்ஞை சக்கரத்தை ஓப்பன் பண்ணால் முடியும். ஏன்னா ஈசனாவே உங்களால் மாற முடியும் அப்படின்னு திருமூலர் சொல்கிறாரு. இதுவே சிவவாக்கியாரும் சொல்கிறாரு. இந்த ஆக்ஞா பூமியில் ஈஸ்வரன் இருக்கிறான், அவனை வந்து சதாசிவன்னு சொல்லுவோம் அப்படின்னு யார் சொல்கிறது? சிவவாக்கியார் சொல்கிறாரு. என்னை ஏற்ப நேரமும் இறக்கில்லாத நாதனே, ஏகனே, இறைவனே, ராசராசனே, உன்னை ஏற்ப நேரமும் ஒளிந்திருக்கலாகுமே, உனது நாமம் எனது நாவில் உதவி செய்க ஈசனே அப்படின்னு சிவவாக்கியர் சொல்கிறாரு. அப்போ எந்நேரமும் உன்னை வந்து இந்த ஆக்ஞாவில் நினச்சிட்டே இருக்கணும், நினச்சி நான் சதாசிவ நிலையை அடையணும் அப்படின்னு சிவவாக்கியாரும் பாடுறாரு. ஸோ அதனால் இந்த சக்கரம் நீங்கள் மற்ற சக்கரங்களை விட இந்த சக்கரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான சக்கரம். ஒருத்தரை இறைநிலைக்கு கொண்டு போகிறதுக்கான சக்கரம் இந்த சக்கரம். இந்த சக்கரத்தை விழிப்படைய வைக்கிற பயிற்சியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நீங்கள் தியான நிலைக்கு போகிற மாதிரி மற்ற சக்கரங்களை எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரி இந்த சக்கரத்துக்கும் நீங்கள் தியான நிலையில் இருக்கணும். ஆனால் இதுக்கும் ஒரு விதிமுறை இருக்குது. பொதுவாக மேல் சக்கரங்கள் எல்லாமே அதிக நேரம் செய்யக்கூடாது. அதிக நேரம் செஞ்சால் உலக வாழ்வு பாதிக்கப்படும். நீங்கள் குடும்ப வாழ்க்கையிலே இருக்கணும், இல்லை இந்த உலக பந்த வாழ்க்கையிலே இருக்கணும், இந்த உலகத்தில் இருக்கிற சுக போகங்களை வந்து நீங்கள் அனுபவிக்கணும், ஆண்டு ஆளணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிற 3 சக்கரமே போதும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், இந்த 3 சக்கரமே போதும். நீங்கள் அதுக்கும் மேலே மேல் சக்கரங்களுக்கு வந்துட்டாவே நீங்கள் உங்களுக்கு சுவாச பந்தம் ஏற்பட்டுரும். நீங்கள் உலக வாழ்க்கை வந்து உங்களுக்கு அருந்துட்டே போகும். நீங்கள் அதில் வந்து கவனம் செலுத்தவே முடியாது, அருந்துட்டே போகும். ஸோ அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். இந்த சக்கரத்தை நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த பயிற்சியை நீங்கள் செஞ்சிட்டிங்கனாவே, செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கனாவே உங்களுடைய ஜீவன் வந்து இறைநிலைக்கு போக போகுதுன்னு அர்த்தம். அப்போ உலக வாழ்க்கையில் உங்களுக்கு தொடர்பு அத்து போகும். அதனால் நீங்கள் சரியாக முடிவெடுத்துட்டு இந்த பயிற்சியை செய்யுங்க. இதுக்கு நம்ம சிவவாக்கியார் பயன்படுத்தின முறையை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். சிவவாக்கியார் இதுக்கு என்ன முறையை பயன்படுத்தினார்னா, இந்த சதாசிவ மந்திரத்தை பயன்படுத்தினார். அவர் சிவவாக்கியார் என்ன சொல்கிறாருன்னா, சிவாய வசி எனவும் ஜெபிக்க இச்சகமெல்லாம், சிவாய வசி எனவும் ஜெபிக்க யாவும் சித்தியாம், சிவாய வசி எனவும் ஜெபிக்க வானமல மாளலாம், சிவாய வசி என்பதே இருத்தலை தீயாகுமே அப்படின்னு சொல்கிறாரு. அவர் இந்த மந்திரத்தை ஜெபிச்சு தான் நான் சதாசிவ தேவர் உலகத்தை அடைஞ்சேன், சதாசிவ நிலையை அடைஞ்சேன் அப்படின்னு சிவவாக்கியார் சொல்கிறாரு. நாம் இப்போ அவர் பயன்படுத்தின இந்த சிவாய வசி அப்படின்ற மந்திரத்தை தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். நீங்கள் தியான நிலைக்கு எப்பயுமே தியானம் பண்ணுறதுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவுங்க இல்லையா, அதே மாதிரி பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துக்கிறீங்க. உங்களுக்குன்னு தனியான ஒரு இருக்கை இருக்கணும், உங்களுக்குன்னு தனியான ஒரு அறை இருக்கணும். அந்த அறை காற்றோட்டமாக இருக்கணும், இருளாக இருக்கணும், ரொம்ப வெளிச்சமாக இருக்கக்கூடாது, இருளாக இருக்கணும், காற்றோட்டமாக இருக்கணும். அதில் உங்களுக்குன்னு தனியான விரிப்போ ஆசனமோ இருக்கணும். அதில் நீங்கள் ரொம்ப தளர்வான உடையை அணிஞ்சிக்கின்னு உடல் தூய்மையோட மன தூய்மையோட வந்து பத்மாசனமோ அல்லது சுகாசனத்துலேயோ உட்காந்துக்கிட்டு உங்களுடைய முதுகு தண்டை நேராக வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தாற் போல் கழுத்தை நேராக தலையை வச்சுக்கிட்டு கொஞ்சம் அண்ணாந்து பார்க்குற மாதிரி கொஞ்சம் கழுத்தை மேல் நோக்கி இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு கையில் சின்முத்திரியை பிடிச்சிக்கிறீங்க. சின்முத்திரியை பிடிச்சிக்கிட்டு உங்களுடைய மனசை, உங்களுடைய விழிப்பை, உங்களுடைய கவனத்தை எல்லாம் நீங்கள் முழுமையாக உங்கள் ஆக்ஞா புருவமத்தி சக்கரத்தில் நீங்கள் செலுத்துறீங்க. கவனத்தை ஃபுல்லாக உங்களுடைய புருவமத்திக்கு கொண்டு வரீங்க, புருவமத்திக்கு கொண்டு வரீங்க. அத்தனை கவனமும் உங்களுடைய புருவமத்திக்கு கொண்டு வந்து அந்த இடத்துல சதாசிவ பெருமானை நீங்கள் அந்த இடத்துல பொருத்தி, அந்த சக்கரத்தில் பொருத்தி பூரண விழிப்போடு எந்த ஒரு சின்ன சலனமும் இல்லாமல் ரொம்ப கவனமாக பொறுமையாக அமைதியாக சிவாய வசி, சிவாய வசி, சிவாய வசி இந்த மந்திரத்தை நீங்கள் மனசுக்குள்ளேயே உச்சரிக்கிறீங்க. உங்களால் எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் பண்ணுங்கள். பெரும்பாலும் நான் அதிகபட்சமாக சொல்கிறது 30 மினிட்ஸ் போதும், 30 நிமிடங்கள் போதும். அதிகபட்சமாகவே நான் 30 நிமிடங்கள் போதும் அப்படின்ன்ற. நீங்கள் அதுக்கு மேலே செய்கிறது உங்களுடைய சாமர்த்தியம், உங்களுடைய விருப்பம், உங்களுடைய வேட்டல். அது நீங்கள் உங்களை பொறுத்து, ஒவ்வொருத்தரை பொறுத்தும் அது மாறுபடும். நான் சொல்கிறது அதிகபட்சமாகவே 30 நிமிடங்கள் போதும். ஏன்னா நீங்கள் உலக வாழ்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்படும், உலக வாழ்க்கையிலிருந்து நீங்கள் தள்ளி வருவீங்க. ஆனால் இந்த முறையான இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது நீங்கள் உங்களுடைய இந்த ஆக்ஞா சக்கரம் விழிப்படையும். இதுக்கு திருமூலர் காலமும் வகுத்திருக்காரு. திருமூலர் 5 ஆண்டு காலம் வகுத்திருக்காரு. நீங்கள் இந்த சக்கரத்தை விழிப்படைய வைக்கணும் அல்லது இந்த சக்கரத்துக்குள்ளே நீங்கள் விழிப்பாக உள்ளே போகணும் அப்படின்னா அதுக்கு திருமூலர் வந்து 5 ஆண்டு காலத்தை நிர்ணயிச்சிருக்காரு. இந்த 5 ஆண்டு காலம் நீங்கள் தொடர்ந்து பயிற்சியை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது உலக மாயையில் நீங்கள் சிக்கிட்டு இருக்கிற இந்த பந்தம் பாசம் எல்லாமே உங்களுக்கு அறுந்து போயிடும். அதே மாதிரி உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த பரமன் அப்படின்ற அன்பு வடிவாக இருக்கிற அந்த கடவுளை நீங்கள் காண முடியும். உங்கள் அகங்காரம் சுத்தமாக காணாமல் போயிடும். ஸோ இதுதான் திருமூலர் சொன்ன இந்த 5 ஆண்டு காலத்தில் நடக்க போகுது. நீங்கள் இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய மாயையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. பாசம் பந்தம் எல்லாம் அறுந்து போயிடும். உங்களுடைய அகங்காரம் அழிஞ்சு போயிடும். உங்களுடைய பரமனை நீங்கள் கண்டுணர்ந்துருவீங்க. இது திருமூலர் என்ன சொல்கிறாருன்னா, பாசமதாகிய வேரை அறுத்திட்டு நேசமதாக நினைத்திரு மும்முளே நாசமதெல்லாம் நடந்திடும் ஐயாண்டில் காசினி மேலமர் கண்ணுதலாகுமே அப்படின்னு சொல்கிறாரு. இந்த 5 ஆண்டில் உங்களுக்கு நடக்கிறது இந்த ஆக்ஞா சக்கரம் விழிப்படைஞ்சா நெற்றிக்கண் திறக்கும், அந்த ஜீவன் பரமனாக மாறும் அப்படின்னு திருமூலர் சொல்கிறாரு. நான் சொன்ன இந்த மந்திரத்தை, அதாவது சிவாய வஷி அப்படின்ற மந்திரத்தை பயன்படுத்தி இந்த சக்கரத்தை நீங்கள் ஓப்பன் பண்ண போகிறீங்க. அது மேலே கவனம் வச்சு தியானிக்க போகிறீங்க. ஆனால் இந்த மந்திரத்தை நீங்கள் உங்களுடைய குருவின் மூலமாக பெற்றால் திருப்தி, அதிக சக்தி, அதிக பலன் கொடுக்கும். அது என்னுடைய கருத்து. நீங்கள் இந்த மந்திரத்தை உங்களுடைய குருவின் மூலமாக பெற்று உங்களுடைய குருவின் கட்டுப்பாட்டின் கீழிருந்து நீங்கள் இந்த பயிற்சியை செய்கிறது நல்லது. ஏன்னா இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சக்கரம். அதனால் உங்களுடைய குருவருள் தேவை. மானசீக குருவாக இருந்தால் உங்கள் மானசீக குருக்கிட்ட நீங்கள் வணங்கிட்டு உங்கள் மானசீக குரு மேலே பாரத்தை போட்டு நீங்கள் தான் எனக்கு துணை இருக்கணும், நீங்கள் தான் என்னை வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவருடைய நினைவுகளில் இருந்து அவருடைய ஆசியை பெற்று நீங்கள் இந்த பயிற்சி செய்யும்போது இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். குருவருள் இல்லாமல் திருவருள் கிடைக்காது. அதனால் குருவருள் முக்கியம். குருவினோட ஆணை பெற்று நீங்கள் இந்த பயிற்சியை செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் சொன்ன மாதிரி நீங்கள் மானசீக குரு வந்தால் நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்யுங்க. நீங்கள் உங்களுடைய நேரடி குரு இருந்தால் உங்கள் நேரடி குருக்கிட்ட நீங்கள் போயிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் உபதேசம் வாங்கிக்கிட்டு அப்புறம் பயிற்சி மேற்கொள்கிறது உங்களுக்கு பூரணமான பலனை கொடுக்கும். நன்றி.